ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதும், சூப்பரான பால் பணியாரம் ரெடி பண்ணிடலாம். எந்த மாவும் ஊற வச்சு அரைக்க தேவையில்லைங்க. இன்றைக்கி வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி வச்ச புளிக்காத மாவு வந்து இன்றைக்கி ஒரு கப் எடுத்துக்கிறேன். நீங்களும் வீட்டில் வந்து மாவு ஆட்டி வச்சிருந்தீங்கன்னா இட்லி மாவில் வந்து ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் வெந்தயம் உப்பு அப்படியே கலந்துருக்கிறனால டேஸ்ட் மாறும்னு நினைக்க வேண்டாம். இது சாதாரணமாக எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் வந்து அதே மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். என்னோட கடாயில் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையே எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. நம்ம வந்து கையில் கூட சின்ன சின்னதாக கிள்ளி போடலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து எண்ணெயில் வந்து விடுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சின்ன சின்ன உருண்டையும் எடுத்து போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே சின்ன சின்ன மா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி நல்லா அடியில் வெந்த உடனே நம்ம வந்து ஒரு அரிக்கை வச்சு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்தோடனே நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வரட்டும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பணியார மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் இதை நல்லா மாவு வந்து வேக விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி ரெண்டு சைடும் வேகட்டும். வெந்தோடனே இந்த மாதிரி வெறும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனப்புறம் நம்ம வந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அரை மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து இதுலேயே தேங்காய் பால்லையே இனிப்பு இருக்கிறனால நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சக்கரை வந்து நல்லா கரையட்டும். நல்லா கலந்து விட்டப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா சூப்பராக கலந்து விட்டாச்சு. இது கூட நாம் செஞ்சு வச்சுருக்கிற அந்த பணியாரத்தையும் உள்ளே போடலாம். போட்டு இதை நல்லா ஊற வைக்கலாங்க. ஊற வச்ச அப்புறம் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை.